ஆர்ஜிகர் மருத்துவ மாணவி, கொல்கத்தா மருத்துவ மாணவி வழக்கில் இறுதி தீர்ப்பு. நாடே எதிர்பார்த்த வழக்கில் நீதி செத்து போனது. மரண தண்டனை கிடைக்கும் நம்பப்பட்ட வழக்கில் இல்லை, அது ஆயுள் தண்டனைன்னு குறைக்கப்பட்டது. அரிதினும் அரிதான வழக்குன்னு சொன்னப்ப இல்லை, இது ஆல்ரெடி நடக்கக்கூடிய வழக்கு தான் நீதிமன்றம் சொல்லிருச்சு. லட்சக்கணக்கில் மக்கள் போராடினாங்க. அந்த போராட்டத்திற்கு பலனாக ஒன்றுமே கிடைக்கல. ஒரு பதினேழு லட்சம் ரூபாய் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சஞ்சய் ராய் என்ற கொடிய விலங்கு எஸ்கேப் ஆயிட்டான். சந்தீப் கோஷ் என்ற சந்தேக நபர் மீது பெரிய நடவடிக்கை இல்லை. பல நூறு முறை ஒருத்தங்கிட்ட போன்ல திரும்ப திரும்ப சஞ்சய் ராய் பேசினானே, அவங்கெல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு தொடர்பு இருக்குமோ என்று ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜெர்னலிஸ்ட் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. அதுல எந்த முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. போலீஸே வேணாம்பா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துங்கன்னு சிபிஐ விசாரிச்சாங்களே, கடைசியில் சிபிஐயாலையும் இந்த ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் போதுமான ஆதாரங்களை நிரூபிக்க முடியல. என்ன நடந்தது இந்த ஆர்ஜிகர் மருத்துவ மாணவி வழக்கில்? எப்படி இது ஸ்டார்ட் ஆச்சு? எப்படி நீதிமன்றத்தில் ட்ரையல் போய் ஏன் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது? இதற்கெல்லாம் என்ன காரணம், என்ன நடக்குது? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. வேதனையான ஒரு தருணம் தான். நாமளே இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீதி நிலைநாட்டப்படும், அதிகபட்ச தண்டனை கிடைக்குன்ற ஒரு இமாலய நம்பிக்கையில் அத்தனை வீடியோஸ் நம்ம பண்ணோம். உங்களுக்கு நினைவிருக்கும். விடாம இந்த வழக்கினுடைய ட்ரையல் நடந்து இறுதி கட்டமாக இதுக்கப்புறம் தீர்ப்பு தான் சொல்ல போகிறாங்கன்ற வரைக்கும் பல வாரங்கள் டெய்லி பேசிஸில் நம்ம வீடியோ பண்ணோம். ஒரே நம்பிக்கை, அதிகபட்ச தண்டனை கிடைக்கும். இல்லைங்க, தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி அவனை கன்விக்ட், அதாவது அவன் தான் குற்றவாளி நிரூபணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டு நாள் கழித்து தீர்ப்பு சொல்லும்போது சீல்டா நீதிமன்றத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு நடுவில் கொடூரமாக கொலை செய்த சஞ்சய் ராய் ஒரு பக்கம் நிற்க, தங்களுடைய மகளை பறி கொடுத்த அந்த அப்பாவி அப்பா அம்மா இன்னொரு பக்கம் நிற்க, சிபிஐ போலீஸ் தரப்பு பத்திரிகையாளர்கள் சக மருத்துவர்கள் எல்லோரும் இன்னொரு பக்கம் நிற்க அந்த தீர்ப்பை நீதிபதி வாசிச்சாங்க. இந்த வழக்கு ரேரஸ்ட் ரேர் கேஸ் கிடையாது, இது அரிதினும் அரிதான ஒரு வழக்குன்னு சொல்ல முடியாது, இது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நினச்சிட்டாங்களோ என்னவோ. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதை போன்ற கேசஸில் ரீஹாபிலேஷன், அதாவது சீர்திருத்தம் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தால் தான் மரண தண்டனை தராமல் அதை குறைக்க முடியும். ஒருவேளை அந்த ரூட்ஸில் யோசிச்சாங்களோ தெரியல. சஞ்சய் ராய்க்கு மரண தண்டனை இல்லை, அதற்கு பதிலாக அவன் ஆயுள் முடியும் வரை சிறையில் இருக்கணும்னு சிறை தண்டனையா நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஐம்பதாயிரம் ரூபா அபராதம். எப்படி?
நைட் டியூட்டி முடிஞ்சு பிஜி படிக்கிற ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சரியான ஒரு ரெஸ்ட் எடுக்கிற இடம் கூட கிடைக்காம ஒரு ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி ஒர்க்ஷாப் மாதிரி இடத்துல தரையில் படுத்து கிடந்த ஒரு மாணவியை போய் ஒரு மிருகம் பலவந்தப்படுத்தி கடிச்சு கொதறி மூஞ்சிலேயே குத்தி, அந்த ஆர்ஜிக்கர் மருத்துவ மாணவியை போட்டிருந்த கண்ணாடி உடஞ்சி அவன் குத்துனதுல அந்த கண்ணாடி கண்ணிலேயே சொருகி ஜெனிட்டல்ஸில் எந்த அளவுக்கு எவ்வளோ குவான்டிட்டி செமெண்ட் இருக்குது அப்படின்ற தகவல்கள்லாம் வெளியில் வந்து நம்ம மனசு பதறி உடம்பு முழுக்க இருபத்தி நான்கு கொடூரமான காயங்கள், அளவுக்கு அதிகமான உள்காயங்கள்லாம் இருந்ததுன்னு சொல்லி எல்லாரும் பதறி ஒத்த ப்ளூடூத்தில் ஒரு குற்றவாளியை அப்படியே நூல் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி போலீஸ் விசாரிச்சா கூட தப்பாயிடும்னு சிபிஐக்கு மடைமாற்றி அதுக்கப்புறம் கொண்டு போய் இவன் யார்கிட்டலாம் ஃபோனில் பேசினா இந்த காலேஜில் நடக்கக்கூடிய மர்மங்கள் என்னென்னு எவ்வளோ எவிடன்சஸை நாமளே எல்லாருமே பேசி கடைசியில் போதுமான ஆதாரங்கள் இல்லை, அவனை மரண தண்டனை போட முடியாதுன்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணவனுக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போட்டிருக்கிறாங்க. சரி, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு காம்பன்சேஷன் எவ்வளவு? மம்தா பானர்ஜி அவர்களினுடைய அரசாங்கம் பதினேழு லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு காம்பன்சேஷன் தரணுன்றாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டினா அப்போ யாரை வேணால் இங்கே வந்து என்ன வேணால் பண்ணலாமா? இவ்வளோ கொடூரமான ஒரு கொலை குற்றவாளிக்கு வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் ஃபைனா? அப்போ நம்ம நீதித்துறையில் ஒரு ரிஹாபிலேஷன் வரணுங்க. எல்லாரும் குற்றவாளிக்கு சீர்திருத்தம் வரணும்னு வாதாடுறாங்க. இந்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் தராமல் பல ஓட்டைகளை வச்சு அவங்க எஸ்கேப் ஆகிறாங்களே, அப்போ நீதித்துறைக்கு ஒரு சீர்திருத்தம் வரணும்னு நான் கேட்குறேன். எத்தனையோ சிறப்பு மசோதாக்களை கொண்டு வந்து பல்வேறு விஷயங்களை பண்ணுறாங்களே, அப்போ இதை போன்ற கேசஸில் மிக வேகமாக விசாரித்து மிக கடுமையான தண்டனையை தந்தாதான் அவங்களுக்கு பயம் வரும் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன ரீகால் பண்ணலாமா? ஆகஸ்ட் மாதம் போன வருஷம் ஒரே ஒரு headlines, P G student night rest எடுக்க போனாங்க, நைட் டியூட்டி முடிச்சுட்டு காலையில் ரத்த வெள்ளத்தில் கடந்தாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஆர்ஜிக்கர் மருத்துவமனை, மிகப்பெரிய மருத்துவமனை, பாரம்பரியமான மருத்துவமனை. சரிப்பா, அப்புறம் என்ன பண்ணாங்க? விஷயத்தை அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சாதாரணமாக வேற ஒன்றும் இல்லை கொஞ்சம் வாங்கன்னு இருக்காங்க. ரெண்டாவது காலில் உங்கள் பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டா, தற்கொலைன்னு சொல்லி ஏமாத்துனாங்க. மூணாவது காலில் தான் சீக்கிரம் வாங்கன்னு சொன்னாங்க. சொல்ல வச்சது பின்னாடி இருந்து தூண்டினது யாரு? அதை ஆர்கெஸ்ட்ரா பண்ணது யாரு? அந்த கல்லூரியினுடைய பிரின்சிபலாக இருந்த பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளான சஞ்சய் ராய் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த சந்தீப் கோஷ் என்ற கண்ணாடி போட்ட ஒரு பிரின்சிபல். அப்புறம் ஈவினிங்குள்ள அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவசர அவசரமாக இப்படிப்பட்ட ஒரு கேஸில் அந்த சடலத்தை, அந்த மாணவியின் சடலத்தை எரித்து சாம்பலாக்கி அந்த போலீஸே முன்ன நின்று அந்த சாம்பலை அஸ்தியை கரைச்சிட்டாங்க. புதைச்சா கூட மறுபடியும் கோர்ட் வந்து வெளில எடுக்க சொல்லுவாங்க, இன்னொரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லுவாங்க.
போலீஸோட இன்வெஸ்டிகேஷனில் சம்பவ இடத்துல இருந்து ஒரு ப்ளூடூத் கிடச்சிது. யாருடைய ப்ளூடூத் இது எதோட கனெக்ட் ஆச்சு? சிசிடிவி ஃபுட்டேஜை பாரு. இந்த ப்ளூடூத் சிசிடிவி ரெண்டையும் கனெக்ட் பண்ணி சஞ்சய் ராய்னு ஒரு குற்றவாளியை கட்டம் கட்டினாங்க. யார் இந்த சஞ்சய் ராய்? நம்ம ஊரில் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் இருக்கிற மாதிரி வாலண்டியராக காவல்துறையில் நான் ஹெல்ப்புக்கு வரேன்னு சொல்லி பைக்கில் போலீஸ்னு எழுதி ஒட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு ரவுடி. அங்கே வர அரசியல்வாதிகளினுடைய சொந்தக்காரங்களையெல்லாம் கூட்டு போய் நான் பெரிய டாக்டரை பார்க்க வைக்கிறேன்னு அவங்கள பார்க்க வச்சு காசு வாங்குற ஒரு புரோக்கர். அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் நர்ஸ், மெடிக்கல் ஸ்டாஃப்ஸு, வர்ற பேஷண்ட்ஸுக்கெலாம் ஏற்கனவே பாலியல் ரீதியாக செல்ஃபோனில் ஆபாச மெசேஜ் அனுப்பிய ஒரு வக்ர புத்தி கொண்ட மிருகம். அவனுடைய ப்ளூடூத்தும் மாட்டி, அவனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜும் மாட்டி, எங்கப்பா இருந்த காலையில் இருந்தனா? இல்லை நான் நைட்டு குடிச்சிட்டு ஊர் சுற்றினேன், பாலியல் விடுதி போனேன், பாலியல் விடுதியில் நானும் என் ஃப்ரெண்டும் போனோம், அதன் பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு சும்மா பார்க்க வந்தேன், அப்புறம் வீட்டுக்கு போய் தூங்கிட்டேன். சும்மா பார்க்க வந்தியா? உனக்கு தான் டியூட்டி இல்லையே, நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு பாலியல் விடுதிக்கு போயிட்டு திரும்ப ஏன்ப்பா வந்த? மாற்றி மாற்றி விசாரிச்சப்போ மூணு வகையாக அவன் ஸ்டேட்மெண்ட் சொன்னான். முதல் விஷயம், ஆமாங்க நான் தான் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி கொலை பண்ணிட்டேன், இனி தூக்கில் போட்டுருங்க அப்படின்னு அவர் திருந்திட்டாராம், வெறியில் பண்ணிட்டேன்னு சொல்லி ஒரு ட்ராமா போட்டான். ரெண்டாவது, செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனில் இல்லை இல்லை நான் உள்ளே போகும்போதே யாரோ அதை பண்ணி அங்கே வந்து பாடி இருந்தது, அதை பார்த்து பயத்தில் நான் ஓடிட்டேன். இந்த வக்கீல் வந்த பிறகு, அவன் தரப்பு வாதாடுற வக்கீல் வந்த பிறகு இதை சொன்னான். மூணாவது அவனு சொன்னான், இதுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, நான் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே யாரோ அதை பண்ணிட்டாங்க, நான் பண்ணேன்னு சொல்லி அந்த இடத்துல ஏதாவது சிசிடிவி இருந்ததான்னு ஒரு கேள்வி கேட்டான். அப்போ தான் எல்லாருக்கும் உரைச்சது, ஏன் அந்த ரூமில் சிசிடிவி வேலை செய்யலை, ஏன் சம்பவம் நடந்த ரூம் அவசர அவசரமாக ரெனோவேஷன் பேர்ல அடுத்த நாளே அதை இடித்து புதுசாக கட்டுறதுக்கு அந்த பிரின்சிபல் ஆர்டர் போட்டார். டேய் அப்போ ஒருத்தன் இல்லடா குற்றவாளி, இவன் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணான்? சம்பவம் நடந்த அடுத்த அரை மணி நேரத்தில் அத்தனை அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணியிருக்கிறான். இந்த பிரின்சிபல் ஏன் அதை தற்கொலைன்னு வழக்கை முடிக்க பார்த்தாரு? இந்த பிரின்சிபல் யார்? இவ்வளோ கேள்வி வந்த உடனே பெரும் போராட்டம் வெடித்தது. வழக்கு போலீஸ்கிட்ட இருந்து சிபிஐக்கு மாறிச்சு. சிபிஐ ஒரு பெரிய ட்ரையல் எடுத்தாங்க, பெரிய இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்க. அந்த பிரின்சிபல் மேலே என்ன மாதிரியான குற்றச்சாட்டு தெரியுமா? அன்கிளைம்டு பாடிஸை வித்துருவான். ஏன்? அதில் இருக்க ஆர்கன்ஸை திருடி பெங்களாதேஷில் அதை விற்றுருவாங்க, பிளாக் மார்க்கெட்டில் விற்றுருவாங்க. ஏற்கனவே பல முறை லஞ்சம் வாங்குறான், டார்ச்சர் பண்ணுறான். பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரோஸ்டர் போடும்போது டார்ச்சர் பண்ணுறது, உள்ள அரசியல் இருக்குது, ராகிங் இருக்குன்னு ஆயிரம் குற்றச்சாட்டு வந்தது. கடைசியில் அவர் மேலே ஒரு ஒரு சந்தேக கண்ணோட அவருக்கு சொந்தமான பண்ணை வீட்டுக்கெல்லாம் போய் பல லட்ச ரூபாய் பணத்தெல்லாம் எடுத்த பிறகு இவர் யார், அந்த பிரின்சிபலு ஒரு தப்பான ஆள் தான், ஆனால் இந்த வழக்கூட அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்தாங்க. ஹாஸ்பிட்டல் விட்டு டிஸ்மிஸ் பண்ணாங்க. அவர் மீது ஃபினான்ஷியல், அதாவது பொருளாதார குற்றம் தான் நிரூபிக்கப்பட்டதே தவிர இவனோடு வேற எந்த சம்மந்தம் இல்லைன்னு அவர் எஸ்கேப். சஞ்சய் ராய் எப்படிலாம் எஸ்கேப் பண்ணா? ஏங்க எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு முறை உண்மை கண்டறியும் சோதனை பண்ணாங்க. எனக்கு அப்போவே கொஞ்சம் டவுட் ஆச்சு, அது பேரே உண்மை கண்டறியும் சோதனை. அது ஒரு ரெண்டு மூணு முறை பண்ணியும் கண்டுபிடிக்க முடியலன்னா அவன் ஒவ்வொரு முறையும் ஸ்ட்ராங்காக நம்புகிற மாதிரியே அந்த அந்த சஞ்சய் ராய் வந்து பிஹேவ் பண்ணியிருக்கிறான். அதனால பன்னெண்டு முறை பண்ணியும் அதுவும் கை கொடுக்கல. கோர்ட்டில் அவன் என்ன சொன்னான், நான் வந்து ருத்ராட்ச மாலை ஒன்று போட்டிருந்தேன், இவ்வளோ பெரிய கிரைம் நடந்திருந்தால் அந்த ருத்ராட்ச மாலையை அவள் அறுத்திருக்கலாம், அந்த மாணவி வந்து பிச்சிருக்கலாம், ஆனால் பாருங்கள் என் மாலை அப்படியே இருக்குது. இதையெல்லாம் எவிடன்ஸாக கொண்டு வந்து பேசினாங்க. அப்போவும் எனக்கு நம்பிக்கை இருந்தது, இதெல்லாம் எப்படி கோர்ட்டு நம்பும், அதெல்லாம் வந்து எடுத்துக்காது அப்படின்னு நான் வந்து நினச்சேன். பட் அவன் சொன்ன அந்த ருத்ராட்ச மாலை எவிடன்ஸு, அப்புறம் அவனுடைய அந்த அவனுடைய ஃபோன் ரெக்கார்ட்ஸு, சிசிடிவியில் அவன் டைரெக்டாக அந்த ரூமில் சிசிடிவி இல்லாமல் போனது, இப்படி பல்வேறு சாதகங்கள் அவனுக்கு அதிகமாகவே கை கொடுத்துருக்கு. தீர்ப்பு நெருங்கும் போது சஞ்சய் ராயோடைய அம்மா கிட்ட சில ஊடகவியலாளர்கள் பேட்டி கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, அவன் குற்றவாளினா அப்படியே தூக்கில் போட்டிருக்கேன், நான் அப்பீல் கூட பண்ண மாட்டேன், பெத்த தாய் சொல்லிட்டாங்க. உலகத்தில் யாருமே என் புள்ள தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்களே தவிர தப்பு பண்ணிட்டாலும் அவன் என் புள்ளன்னு விட்டு தர மாட்டாங்க. ஆனால் பெத்த தாய் சஞ்சய் ராயோட அம்மா சொல்லிட்டாங்க, அப்படி ஒரு மிருகமே வேண்டாம், அவனை தூக்கில் போடுங்கன்ட்டாங்க. அதன் பிறகும் நீதித்துறை வந்து ஒரு கடுமையான தண்டனை தரலங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். சரி, ஓகே, இந்த வழக்கு இவ்வளோ வேகமாக தீர்ப்பு வந்தது, இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத வேகமாக தீர்ப்பு வந்தது. இதில் ஹை இன்னும் மிச்சம் இருக்கிற ஹைலைட்ஸ் என்ன, ஓரளவுக்கு இந்த வழக்கால் நடந்த நன்மைகளை நான் அதையும் சுட்டி காட்டி தான் ஆகணும். வேதனைக்கு நடுவில் அதையும் சொல்லத்தான் வேணும். ஒன்று, அவன் சாகும் வரைக்கும் சிறையிலே இருக்கணும். ரெண்டு, ஐம்பதாயிரம் ரூபா, ஐயோ அவ்வளோ பெரிய அமௌண்ட் அவன் எப்படி கட்ட போகிறான்னு தெரில. அப்புறம் பதினேழு லட்சம் ஃபேமிலிக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கணும். அந்த எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த பொண்ணுடைய உசுருக்கு ஈடாகுமான்னு எனக்கு தெரில. அப்புறம் இந்த கேஸுக்கு அப்புறம் அந்த மாநில அரசு நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சிசிடிவி ஒழுங்காக வேலை பார்க்கணும் என்று ஒரு ரூல் போட்டிருக்கிறாங்க. மாவட்ட கலெக்டர் தலைமையில் பீரியாடிக்கல் செக்அப் பண்ணணும், சிசிடிவி ஒழுங்காக வேலை செய்தாலும் போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட ஆர்ஜிகர் மருத்துவமனை உள்ளார பத்துக்கும் மேற்பட்ட டாக்டர்ஸை சீட்டை கழித்து வெளில அனுப்பியிருக்கிறாங்க. நாலுங்கட்சியில் பெரிய ஆள், நாலுங்கட்சியில் இளைஞர் அணியில் பெரிய ஆள் அப்படின்னு மாற தட்டிக்கிட்டு சுற்றுற எல்லா டாக்டர்ஸும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவனுக்கு எடுபடியாக இருந்தவங்க, ராகிங் வழக்கில் இருந்தவங்க, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவங்க ஐம்பத்தொன்பது மருத்துவர்களை இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. வாலண்டரியாக சில சீனியர் டாக்டர்ஸ் வந்து நாங்களே ரிசைன் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு வேண்டாம், எனக்கும் இங்கே இருக்கக்கூடிய யங் டாக்டர்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம் ஆகுது என்று அவங்களும் ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மருத்துவ மாணவி தன்னுடைய விலை மதிப்பில்லாத உயிரை தியாகமாக கொடுத்து, தியாகம் கூட கிடையாதுங்க, எனக்கு என்ன வார்த்தை சொல்கிறதுன்னு நான் ஃபெட்டப் ஆயிட்டேன். அந்த உயிர் பறிபோன பிறகு நான் சொன்ன இவ்வளோ மாற்றங்கள், நூறு கோடி ஒதுக்கீடு, சிசிடிவியை செக் பண்ணு, கலெக்டர் தலைமையில் குழு, பிரச்சனைக்குரிய ஐம்பத்தொம்பது டாக்டரை தூக்கு, சஸ்பெண்ட் பண்ணு, பத்து டாக்டரை தூக்கு, அவனா வந்து ரிசைன் பண்ணனா வாங்கிக்க என்று ஒரு ஹாஸ்பிட்டலை ஃபினாயில் ஊற்றி சுத்தம் பண்ணுவதை போல் சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இனிமேல் ஐடி கார்டு இல்லாத, மருத்துவத்துறையோடு சம்மந்தம் இல்லாத யாருமே அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர முடியாதுன்னு சட்டம் போட்டிருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்து ரொம்ப டிசப்பாயிண்டிங்காக இருக்குது என்று அந்த பெண்ணை பற்றி அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க, வழக்காடிய வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க, தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர்கள் சொல்கிறாங்க, பெண்ணுரிமை போராளிகள் சொல்கிறாங்க. இந்த வழக்கு இதற்கு மேல் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த வழக்கில் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நீங்கள் நினைக்கிறது என்ன? அதையும் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கேஸை பற்றி, இதோடைய க்ளோசர், இதை இதோடைய ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்களுடைய அன்பர்கள் நண்பர்களோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு எதை குறித்து நம்ம பேசலாம், அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.